ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை 888 மேஜிக் டே. இந்த நாள்ல ரொம்பவே பிரபஞ்சம் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். இந்த நாள்ல பிரபஞ்சத்துக்கிட்ட நாம என்ன கேட்டாலும் அந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால நாளைய நாள்ல யாருமே இந்த நேரத்தை தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நேரத்துல நாம என்ன செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். நாளைய தினம் அப்படிங்கிறது நாக சதுர்த்தி நாளாக வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாக சதுர்த்தியில எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பத்தி நான் தனியா ஒரு பதிவு கொடுக்குறேன். இதுல 888 அப்படிங்கிற மேஜிக் டேவை தான் நம்ம அந்த நாள்ல என்ன செய்யணும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இப்போ இன்றைய நாளைய தினத்துல தேதியும் 8, மாதமும் 8, வருடத்தோட நீங்க கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா 8ஆகத்தான் இருக்கும். ஆக 888 நாளைய நாள் வருகிறது. கோடியில் ஒரு நாள் அப்படின்னே இதை நாம சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரி செயற்கையான நாள் வருவதற்கு திரும்பவும் நாம ஒரு வருடமாவது காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை வரும் இல்லைங்களா? அப்படி நம்மளுக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை நாம தவறாமல் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதனால நாளைய நாளை யாருமே தவற விட்டுறாதீங்க. வாழ்க்கையில எனக்கு இதெல்லாம் நடக்காதுப்பா, நான் நிறைய தடவை ட்ரை பண்ணிட்டேன். ஒரு ஜாப்க்கே நீங்க ட்ரை பண்ணியிருப்பீங்க, நிறைய தடவை ரெஸ்யூம் அனுப்பியிருப்பீங்க, ஆனா அங்க உங்களுக்கு வேலை கிடைச்சிருக்காது. இல்ல வேறு ஏதாவது விஷயங்களுக்கு நீங்க முயற்சி பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, அந்த முயற்சி சக்சஸ்ஃபுல்லா இருக்காது. இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் நாளைய தினத்தில் வரக்கூடிய காலையில 8:08 அப்படிங்கிற நேரத்தையும் இரவு 8:08 அப்படிங்கிற நேரத்தையும் தவறவே விட்டுறாதீங்க. நம்மளுக்கு 2 முறையுமே வாய்ப்பு இருக்குது. நாங்க வேலைக்கு போறோம், அந்த நேரத்துல எங்களால உட்கார்ந்துட்டுல எழுதிக்கிட்டு இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க நீங்க இரவு 8:08 அப்படிங்கிற வரக்கூடிய இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த 2 நேரத்தையுமே நாம பயன்படுத்தி கொள்ளலாம். காலையில 8:08க்கு ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. 4 பக்கமும் நல்லா நீட்டா இருக்கக்கூடிய பேப்பரா இருக்கணும். கோடு போட்ட பேப்பரா இல்லாம அன்ரூல் பேப்பராக நீங்க எடுத்துக்கொள்ளுங்கள். 4 மூலைகளிலும் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க உங்களுக்கு என்ன வேணும், இப்ப நான் உதாரணத்திற்கு ஒன்று சொல்றேன். இப்ப எனக்கு 1 லட்சம் பணம் வேணும் அப்படின்னு நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்க. எனக்கு கடன் தீரணும், அதனால எனக்கு 1 லட்ச ரூபா பணம் வேணும் அப்படின்னு நினைச்சு நான் எழுதுறேன். எனக்கு 1 லட்சம் பணம் வேண்டும் அப்படிங்கிறத நீங்க ஒரு 8 முறை எழுதணும்.
இதை 8 முறை எழுதலாம், 88 முறை எழுதலாம், 888 முறை எழுதலாம். அது உங்களுடைய விருப்பம். 888 முறை எழுதுவது மிக மிக சிறப்பானது. உங்களுக்கு எவ்வளவு வாய்ப்பு இருக்குதோ அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். 8 முறை எழுதினாலே போதுமானது. 8 முறையும் எழுதினாலும் ஒன்றும் தப்பில்லை. 8 முறை எழுதிட்டு நீங்கள் அதை அப்படியே மடித்து உங்கள் உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட மனதார கேட்டுக்கோங்க. உங்களுடைய கோரிக்கைகள் தேவைகள் என்னவோ அதை மனதார கேட்டுட்டு அந்த பேப்பரை வந்து நீங்கள் பத்திரமான ஒரு இடத்துல வச்சிருங்க. இப்படி செய்யும்போது இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட அன்றைய நாள் சக்தி மிக்க நாளாக இருக்கக்கூடிய காரணத்தினால இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நாம என்ன கேட்குறோமோ அது கை மேல தரும். இந்த பிரபஞ்சம் வந்து நாம கேட்கறத கொடுக்கும். ஆனா நாம தான் கேட்கறதே கிடையாது. அப்படியே கேட்டாலும் இதெல்லாம் மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு நடக்குதான்னு பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு சந்தேகத்துல சொல்வீங்க. அது வந்து முழுசா உங்களுக்கு பலனை தராது. நம்பிக்கையோட எனக்கு 1 லட்சம் நாளைக்கு பணம் வேணும்ப்பா, எனக்கு நாளைக்கு 1 லட்சம் பணம் வேணும் அப்படின்னு நம்பிக்கையோட நீங்க செய்யும் போது ஏதோ ஒரு வழியில உங்களுடைய கோரிக்கையை இந்த பிரபஞ்சம் வந்து நிறைவேற்றி கொடுக்கும். அதனால தான் ரொம்ப நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை வந்து நாம செய்ய சொல்றோம். இப்ப காலையில 8:08க்கு ஒரு கோரிக்கையை எழுதுறீங்க. இப்போ 1 லட்சம் பணம் வேணும் அப்படின்னு எழுதுறீங்க. இதை சும்மா ஏதோ ட்ரை பண்ணலாம்லாம் ட்ரை பண்ணாதீங்க, கண்டிப்பா கிடைக்கும். நடக்காத ஆசைகள்லாம் உங்களுக்கு இருக்கும் பாத்தீங்களா, அதையெல்லாம் கூட நீங்க ட்ரை பண்ணலாம், அதையெல்லாமும் எழுதலாம். இப்போ இரவு காலையில ஒரு வேண்டுதலை வந்து நீங்க எழுதிட்டீங்க அப்படின்னா இரவு வரக்கூடிய 8:08 சொந்த வீடு வேண்டும் அப்படின்னு கூட நீங்க எழுதலாம். இதெல்லாம் வந்து உடனே நம்மளுக்கு கை மேல பலன் தரக்கூடியது. சொந்த வீடு வேண்டும் அப்படின்னு 8 முறை எழுதி அதையும் வந்து பேப்பரை வந்து மடிச்சு உங்க வீட்டில் பத்திரமான இடத்துல செல்ஃப் மேல வச்சிருங்க. நிச்சயம் சொந்த வீடு கட்டுவதற்குண்டான முயற்சிகளை செய்யும் விதமாக நம்மளுக்கு வந்து இது வந்து கூடிய விரைவிலேயே நம்மளுக்கு சொந்த வீடு கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதனால நாளைய தினத்தில் வரக்கூடிய இந்த அற்புதமான 888 மேஜிக் டேவை யாருமே தவற விட்டுறாதீங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். காலையில வரக்கூடிய 8:08 இருந்தாலும் சரி, இரவு வரக்கூடிய 8:08 இருந்தாலும் சரி, உங்களுக்கு 2 வாய்ப்புகள் இருக்கிறது. கோடியில ஒரு நாள் நம்ம சொல்லலாம். ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த நாளை யாருமே தவற விட்டுறாதீங்க. இதை எழுதிட்டு வீட்டில் உட்கார்ந்திருந்தா பணம் வந்துருமா அப்படின்லாம் நீங்க கேட்கவே வேண்டாம். நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளை செஞ்சுக்கிட்டே இருங்க, அதற்குண்டான பலன் நிச்சயம் கிடைக்கும். இந்த விஷயத்தை வந்து நீங்க நம்பிக்கையோட செய்யும் போதுதான் முழு பலனும் கிடைக்கும். ஏதோ ட்ரை பண்ணலாமே அப்படின்லாம் நீங்க பண்ணாதீங்க. ஏன்னா என்ன கேட்டாலும் இந்த பிரபஞ்சம் அந்த நாள்ல கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு நாள். இந்த நாளை நம்ம சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.